எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்க்குறதா ஞாயிற்றுக்கிழமை சந்தைங்க. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஒரு கலகலப்பாக ஒரு ஆரவாரமாக இருக்கும். எல்லா பொருட்களுமே கொஞ்சம் ஒரே குறைவாக இங்கே விற்பாங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும் சில பொருட்களெல்லாம். பார்க்க தானே போகிறீங்க, வாங்க உள்ளே போவோம். சிடி எவ்வளோங்க? சிடி எவ்வளோ? ஒரு சிடி எவ்வளோ? 10 ரூபாயா? ஒரு சிடி 10 ரூபா ஒரு சிடி. இந்த மாதிரி ஹேண்ட்பேக்கு, ஹேண்ட்பேக் எல்லாமே குறைவான handbag, tourist bag, school bag. அக்கா இந்த பேக் எவ்வளோங்கக்கா?
அது 100 ரூபாங்க. கவர் இல்லாம இருக்குல்ல.
நிறைய பொருளுங்க அசால்ட்டாக கிடக்கு. ரிமோட்டு, சார்ஜர், ஃபுல்லாக mobile charger, mobile charger, mobile charger, mobile charger எல்லாமே. அங்கே பாருங்க லேப்டாப்பு. ஆனால் அந்த பிரிண்டர் எவ்வளோ? பிரிண்டரு அந்த கீழே இருக்கு உங்களுக்கு கீழே வாட்ச் அடுக்கி வச்சிருக்கீங்களே பிரிண்டர் 600 ரூபாயா? அந்த எல்சிடி மானிட்டரு கொடுத்தாச்சா? வேறு எல்சிடி மானிட்டர் இருக்கா? இல்லை. அந்த வைஃபை மோடம் அளவு? ஆ, ஜியோ 200 ரூபாயா? அது எவ்வளோ கொடுத்தீங்க மானிட்டரு? அந்த மாதிரி எவ்வளோ கிடைக்கும் எனக்கு? 1000 ரூபா. ஓ, அது 1000 ரூபா போல. இப்போ 1000 ரூபாய்க்கு ஒரு எல்சிடி மானிட்டர் வெளியில் இதோடைய விலை சொல்ல போனோம்னா 4000 to 5000 ரூபாய் இருக்கும். 1000 ரூபான்றது சரியானது தான் சொல்ல முடியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன செய்கிறாங்கன்னா அதை செக் பண்ணி காமிக்கிறாங்க. அதாவது ஒரு எலக்ட்ரானிக்ஸ் பொருள் அவங்க சும்மா எடுத்துகிட்டு போங்கன்னு தந்துடல. ஒரு சில கடைகள் நீங்கள் கொண்டு போங்க, ஒர்க் ஆச்சுன்னா உங்களுக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் என்ன செய்கிறாங்கன்னா பக்கத்து கடைகள்லையோ ஒரு இன்வெர்டர்லையோ போயிட்டு ஒரு பேட்டரிலையோ போயிட்டு செக் பண்ணி ஆன் பண்ணி காமிச்சே தர்றாங்க. அப்படின்றப்போ ஒரு நம்ம பாதுகாப்பாகவே வாங்கிக்கிற முடியுது, இயங்குற பொருள் தான் அப்படின்னு. அந்த பித்தளை டிஃபன் பாக்ஸ் சொல்லணும்னா பித்தளை டிஃபன் பாக்ஸ் 1000 ரூபாயா? இந்த பித்தளை டிஃபன் பாக்ஸ் 1000 ரூபா. 900 தரவா? ஓ, எல்லாமே பித்தளை பொருள். இது கடைகளில் வாங்கும்போது விலை கூட இருக்கும், பட் இங்கே விலை கம்மி. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக மியூசிக் பிளேயரு, விசிடி பிளேயரு, இந்த கரோக்கி மைக்கு, அதான் பாருங்க. அந்த பிளேயர்லாம் ஆரம்ப காலத்தில் விலை ரொம்ப அதிகமாக வந்த பிளேயர் அதெல்லாம். ஆனால் இந்த அருவா அளவுண்ணா, இந்த கறி வெட்டுற அருவா எவ்வளவு?
எது வேணும்?
எவ்வளவு?
எது வேணும்? சின்னது வேணுமா பெருசு வேணுமா?
இந்த பெருசு பெருசு எவ்வளவு?
400 ரூபாய்.
400 ரூபா. கறிடெல்லாம் விட்டோன்னே
இது வேணுமா? 350 ரூபா.
என்ன டிஃப்ரெண்ட் ரெண்டுக்கும்?
ஆ,
ரெண்டுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு?
இது சின்னது, அது பெருசு, அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு.
ஆ, பேக் தரமாக இருக்குங்க. எவ்வளோ அந்த பேக்கு?
வாங்க சார்.
எவ்வளவு?
620.
620. 620 ரூபா பேக்கு, லேப்டாப் பேக்கு சூப்பராக இருக்குது. பிளாக் இருக்குது. நான் எவ்வளோ தருவீங்க ஃபைனலா?
600 வரும் சார்.
600 ரூபா. 500 வருமா?
550, 550.
550. 550, 500க்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, சைக்கிளில் விற்கிறாங்க. அண்ணா சேல்ஸா அது எவ்வளவு? 2100 ரூபாயா? சேக்கப் சார் இருக்கும் வண்டிக்கு.
எவ்வளோ சைக்கிள்?
ஆனால் சின்னது சின்னது விலை கூடவா? ஓ, 2100, அது 2300. சைக்கிள் 2100, 2100 நம்மளுக்கு அதிகமாக தெரியும். இன்றைக்கி சைக்கிள் விலை கூட. நான் கூட ஒரு 6 மாதம் ஒரு சைக்கிள் வாங்கினேன், 14,000 பில்லு போட்டாங்க. ஒரு சைக்கிள் வாங்கினா விலை இப்போ கூட தான் இருக்குது. நம்ம சின்ன வயசுலலாம் சைக்கிள் ரொம்ப விலை குறைவாக வாங்கியிருப்போம். இப்போ சைக்கிள் விலை கூடிடுச்சு. இங்கே பாருங்க, டிவி எல்லாம் கோத்தி போட்டிருக்காங்க. பஸ்ஸு வருது, பஸ்ஸு கிராஸ் பண்ணி போவோம், ரோடு தாண்டி போவோம். ஹெவி டிராஃபிக்குங்க இந்த இடத்துல. அங்கிட்டு போவோம், நீ ஆச்சரியப்பட போறீங்க, அவ்வளோ பொருள் அங்கே இருக்குது. டிவி இருக்குது, 42 இன்ச்சு டிவி, சோனி டிவி. இங்கே பாருங்க, ஃபுல்லாக மியூசிக் பிளேயரு. அங்கே உள்ள மியூசிக் பிளேயர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ரசித்து கேட்கலாம் பாட்டை. இப்போயுமே சில வீட்டில் அந்த பிளேயரை வச்சுருக்காங்க. நம்ம இப்போ உள்ள பிளேயர்ஸில் பாட்டு கேட்கறத விட அதில் வந்து ட்ராக் பிரித்து அடிக்கும். ரைட்டு லெஃப்ட் 4 ஆங்கிளில் பிரிக்கும். அதில் 4 ஸ்பீக்கர் சிஸ்டம் இருக்குது, தனியாக ஊஃபர் ஒன்று இருக்குது. அது ஆம்ப் தரமாக இருக்கும். நான் சாங் கேட்டிருக்கேன், நம்ம வீட்டில் ஒன்று இருக்குது சோனியில், செமையாக இருக்கும். இப்போலாம் டிவி கிடையாது. இப்போல்லாம் எங்கே பார்த்தாலும் எல்சிடி எல்இடின்னு போயிட்டாங்க. அதனால் அந்த பாக்ஸ் டைப் சிஆர்டி டிவி இப்போ ஓஞ்சி போச்சு. இந்த பெண்டுலம் உள்ள கிளாக், ஏன்னா அது எவ்வளோ? நான் பெண்டுலம் உள்ள கிளாக்கு 1000 ரூபா. இப்போ ஓடுற கண்டிஷனில் இருக்குது, ஓடும். வாவ், எனக்கு பிடிச்ச டேப் ரெக்கார்டர் தான். எவ்வளோண்ணா அது? அந்த காலத்தில் வைக்க ரொம்ப ஆசைப்படுவோம் அந்த டேப் ரெக்கார்டர்லாம். அழகாக க்யூட்டாக இருக்கும், சவுண்டும் செம கிளியராக இருக்கும். அதுக்குன்னு பேசெல்லாம் வராது, பட் ரசித்து சாங் கேட்கலாம். நேஷ்னல் பிராண்டு பாருங்க.
ரெக்கார்டிங் இருக்குது இதில். ஆனால் ஒர்க்கிங் கண்டிஷனா? ஒர்க்கிங் கண்டிஷனா? ஓ, ஒர்க்கிங் கண்டிஷனில் 400 ரூபானா பரவாயில்ல அது. பட் இதுக்குள்ள கேசட்ஸ் இப்போ அவ்வளோ அவைலபிள் இல்லை, தேடி பிடிச்சி தான் வாங்கணும். இது மொபைல் ஸ்டாண்டு சூப்பராக இருக்குது. ஆனால் எவ்வளோண்ணா அது? 100 ரூபாயா? மொபைல் ஸ்டாண்டு. இந்த இது படம் பார்க்குறதா? அதில்
படம் பார்க்கறது நான் செல்லு வச்சுட்டே படம் பெருசா பார்க்கலாம், தியேட்டர் மாதிரி.
இதுக்குள்ளே செல்ல வச்சிடுறதா? எங்கே வைங்க பார்ப்போம். இதுக்குள்ளே செல்ல வச்சா படம் பெருசாக வருமாமே. சூப்பர். நம்ம வீட்டில் பார்த்தா நல்லா இருக்கும்ண்ணே. எவ்வளோ இது? 150. டிவி எஃபெக்டில் அதில் படத்தை காமிக்குது. இங்கே பாருங்க, எல்லாம் பெரிய பெரிய டிவி, மியூசிக் சிஸ்டம், டிவிலாம் ப்ளே ஆகிட்டே இருக்குல்ல. ஃபேனை செக் பண்ணி கொடுக்குறாங்க, ஃபேன் ஓடுதா போடலையான்னு இருக்கு. ஆனால் செப்பல் எவ்வளோண்ணா? 100 ரூபா. எதை எடுத்தாலும் 100 ரூபாயா? எந்த செப்பல் எடுத்தாலும் 100 ரூபா தான். ஆனால் ஷர்ட் எவ்வளோது? எவ்வளோது? 150யா? என்ன சைஸ் இது?
இது M, L, XL, XXL.
ஓ,
உங்களுக்கு என்ன சட்டை வேணுமோ அந்த சைஸை பார்த்துக்கோங்க.
அப்படியா? ஆனால் பேண்ட் எவ்வளோது? 100 ரூபாயா? ஜீன்ஸா? ஓ, ஜீன்ஸ் பேண்ட் 100 ரூபா தான். ஜீன்ஸ் பேண்ட் 100 ரூபா, ஜீன்ஸ் ஷர்ட் 150 ரூபா. பாருங்களேன். இந்த ஆர்பிட் ட்ரக்கு, இந்த எக்ஸசைஸ் பண்ணுவாங்க இல்லையா, ஆர்பிட் ட்ரக். ஆனால் எவ்வளோ இது ஆர்பிட் ட்ரக்கு? 1800. ஆர்பிட். அது தையல் மிஷினு 2500. அப்படியா சார்? இதை சொல்ல தையல் மிஷின் கேட்குறேன்.
2500, 1800.
பரவாயில்லையே.
ரெண்டுமே கண்டிஷன் தான்.
தையல் மிஷின் இந்த 2500 ரூபா தான். பரவாயில்ல. தையல் மிஷின்லாம் வெளியில் பார்த்தோம்னா 6000 7000 ரூபா வரும். பட் இந்த மோட்ரு போடல, நார்மல் மோட்ரு இல்லை, அதில் மோட்ரு இல்லை. மோட்ரு போட்டோம்னா விலை கொஞ்சம் கூட வரும். இதெல்லாம் மியூசிக் பிளேயர்ஸ் கடை கீழே. இது மாதிரி மக்கள் கூட்டம் அங்கே போய்கிட்டே இருக்கு. நம்ம அந்த பொருட்கள் வாங்கணும் பார்க்கணும்னு சொல்லி. சாவிங்க அடுத்தது. ஒரு சாவியை கொடுத்தோம்னா அதே மாதிரி சாவியை உடனே போட்டு கொடுத்துருவாங்க. ஆனால் ஒரு பைக்கு எவ்வளோ நேரத்தில் போடலாம்? 5 நிமிஷம். 5 நிமிஷத்தில் போட்டுடலாம் பைக்கு. இப்போ ஆனால் எவ்வளோ அது?
400 ரூபா.
400 ரூபாயா? ஆனால் பட்ஸ் எவ்வளவு? ஏர் பட்ஸு?
250 ரூபாலேருந்து இருக்குங்க.
ஓ, ஏர் பட்ஸு 250 ரூபாலேருந்து இருக்குது. அந்த 400 ரூபாய்க்கு நல்ல ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் இருக்குது. கம்ப்யூட்டர் மதர் போர்டு இதை வாங்கி நம்ம அசம்பிள் பண்ணிக்கலாம் சிபி போட்டு.
இந்த பாருங்க அந்த கட்டரு. அந்த கட்டருக்காரன் அது எவ்வளவு ரன்னிங்கா?
ஓட்டி காமிச்சிடலாம், புதுசு தான்.
அப்படியா?
நம்ம ஸ்பேர் ஃபுல்லாக அசம்பிள் பண்ணுறது தான் அது.
1300? ஓ, இது பட்டன் இது 1300 தான். போயிட்டு வந்துடுறேன், வாங்கிக்கிறேன். ம். ஆனால் போலரைடு கிளாஸ் இருக்கா? இல்லையா? இல்லை,
பிரேம் டைப்பில் ஒன்னே வேறு இல்லை என்னன்னு இருக்கிறது.
நான் அந்த போலரைடு கிளாஸ் கேட்டேன், அது மட்டும் இல்லை. நம்ம ஷோகேஸில் வச்சுக்கலாம். வீடுகளில் உள்ள ஒரு பொக்கிஷம் மாதிரி ரொம்ப பழைய காலத்து பொருட்கள் இவங்க இன்னும் பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. வாங்கி ஷோகேஸில் வச்சோம்னா ரொம்பவே ஒரு மற்றவங்களாம் பார்ப்பாங்க, இது எப்படி இன்னும் வச்சுருக்கீங்கன்ற அளவுக்கு கேட்பாங்க. அவ்வளோ ஏன்ஷியன்ட்டான பொருளாக அங்கே இருக்குது. அந்த அந்த ரவுண்ட் இருக்குது. அது இது
இது வந்து 3 இது மேலே இருக்குதா?
மொத்தமாக இது மட்டும் 2 ரூபாயா?
இது மட்டும் 2 ரூபா.
ரோஸ் விடாது. இதெல்லாம் ஸ்கேனரு, பிரிண்டரு, ஜெராக்ஸு, அந்த பட்டன் பேட்டரிஸு எல்லாமே இருக்குது. இந்த மியூசிக் பிளேயரு. இன்னும் நம்ம ப்ரீஃபாக வீடியோ போடணும்னா நேர்களே, உங்களுக்கு ஒரு கடையவே நம்ம ஒரு மணி நேரம் கூட நம்ம என்ட்ரி பண்ணலாம். ஆனால் அவ்வளோ பொருள் ஒரு கடையில வச்சுருக்காங்க. ரோலிங் சேரு. ஆனால் சேர் அவ்வளோ? ரோலிங் சேரு 500 ரூபாயா? இந்த ரோலிங் சேர் 500 ரூபா. நம்ம வாங்கி வச்சுட்டு கவரை போட்டுக்கலாம். மேலே கவரை போட்டால் புதுசாகிடும். புதுசாக 5000 6000 போகும்ல, அது 500 ரூபா தான். பழைய சேர்ன்றதால ஒரு கவரை போட்டுக்கலாம் மேலே. இதெல்லாம் பித்தளை பொருட்கள்ங்க எல்லாமே. நான் வாட்ச் பிராண்டாண்ணா?
பிராண்டட் தான்.
ஓ,
எங்கே வேணாலும் போய் காமிச்சிக்கங்க, பிராண்டட் வாட்ச் தான் பூரா.
என்ன அதிகாலை நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். நீங்களே இந்த ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்குள்ளே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்த ஃபீல் உங்களுக்கு கிடச்சிருக்கும். இன்னும் நல்ல நல்ல இடங்கள்ல உங்களை சந்திக்கிறேன். நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களுக்கு எடுத்து காமிக்க ஆவலாக இருக்கும். நான் உங்கள் ராம்குமார். நன்றி, வணக்கம்.